பலியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? நாம் பலியை குறித்து தெரிந்து கொள்ளலாம். முதலிலே பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அந்த கூடாரத்தை பார்க்கும் பொழுது வெளிப்பிரகாரம், அதாவது பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று மூன்று பகுதிகள் உண்டு. வெளிப்பிரகாரத்திலிருந்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போகும்பொழுது ஒரு பலி நமக்கு தேவையாயிருக்கிறது. இன்றொன்று அங்கே இருந்து உள்ளே கிருபாசனத்துக்குள்ளே, அதாவது செகினா குளோரிக்குள்ளே போக வேண்டும் என்றால் இன்னொரு பலி நமக்கு தேவைப்படுகிறது. ரெண்டு பலி. இதை நீங்கள் என்ன புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது காலையில ஒரு பலி, சாயங்காலம் ஒரு பலி என்று சொல்லப்பட்டிருக்கும். இதை எத்தனை பேர் படித்திருக்கிறீர்கள் எனக்கு தெரியாது. ஏனென்றால் இப்பொழுது குப்பைகளை எல்லாம் கொண்டு வந்து போடுகிற ஒரு காலத்தில் நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த ரெண்டு பலியும் உங்களுக்கு கொடுத்தால்தான் அந்த அழியாமையை தரித்து கொள்ளுகிற அந்த கிருபாசனத்துக்குள்ளாக செகினா குளோரியை நீங்கள் ஏற்ற, அதாவது உங்கள் மேல் அது பதியும், உங்களுக்கு அது கொடுக்கப்படும். அது நீங்கள் உள்ளே போகும்பொழுது அழியாமை தரிப்பீர்கள், மரணம் உங்களை அண்டாது. இப்பொழுது இந்த பலிக்குள்ளாக நீங்கள் போக வேண்டும் என்றால் பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன பலியும் உங்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். பாவ நிவாரண பலி இயேசு கிறிஸ்து, சர்வாங்க தகன பலி என்று சொல்லப்படும் பொழுது இரண்டு பலி இல்லாமல் நீங்க உள்ளே பிரவேசிக்க முடியாது என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். சபையானது இந்த நாட்களில் அதையெல்லாம் பேசப்போவது கிடையாது. ஏனென்றால் இது கடைசி மணி நேரத்தில் எல்லா குப்பைகளையும் கொண்டு வந்து போடுகிற ஒரு காலத்தில் சபையானது குப்பைகளினாலே தான் மூழ்கி இருக்கிறது தவிர தேவ வார்த்தையினாலே முழுகவில்லை ஐயா. அதனாலே இந்த பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன பலியும் நாம் இந்த பத்து நிமிஷ செய்தியிலே பார்க்கலாம். அதனாலே அதையும் நீங்கள் பார்த்தால்தான் இந்த காரியங்கள் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு வெண்வஸ்திரம் தரிக்கப்பட வேண்டும் என்றால் வார்த்தையை முழுமையாக நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அதனாலே பிரியமான தேவஜனமே, இந்த பலிகளை குறித்து நாம் பார்க்கலாம், சற்றேனும் பொறுத்து நாம் பார்க்கலாம். அதாவது பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, போஜன பலி, அதாவது பான பலியாக நான் வாக்கப்பட்டு போகிறேன் என்று பவுல் பேசினாரே, என்னது அது? இதையெல்லாம் நாம் பிறகு பார்க்கலாம்.